அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்து போனவரை காப்பாற்றி இருக்கலாம், ஆனால் காப்பாற்றாமல் விட்டுவிட்டோமே என வேதனைப்படுகிறீர்களா? நிச்சயமாக பல பேருக்கு இந்த குற்ற உணர்வு இறக்கும் வரையில் இருந்து கொண்டே இருக்கும். தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ யாரோ ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் மோசமான நிலையில் இருந்திருக்கலாம். அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உடனடியாக சிகிச்சை தராமல் நீங்கள் வேறு ஏதோ காரணங்களை கூறி தள்ளி போட்டிருக்கலாம், அதை புறக்கணித்திருக்கலாம், பின்னால் பார்க்கலாம் என்ன அவசரம் என்று தட்டி கழித்திருக்கலாம். அறுவை சிகிச்சை செய்தே ஆக வேண்டும் என மருத்துவர் கூறும் பொழுது ஒரு 3 மாதம் பொறுத்து அறுவை சிகிச்சை செய்யலாமே, இப்போது நம்மிடம் பணம் இல்லையே என்று பணம் செலவு செய்வதற்கு அச்சப்பட்டு கொண்டு அந்த அறுவை சிகிச்சையை தள்ளி போட்டிருக்கலாம். உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்று தாயோ தந்தையோ கூறியிருப்பார்கள். பிள்ளைகளாக நீங்கள் அடுத்த வாரம் போகலாம், எனக்கு பர்சனல் வேலை அதிகமா இருக்குது, நான் ஊருக்கு போய் வரணும், அலுவலகத்தில் நிறைய வேலை இருக்குது என்று ஏதோ ஒரு காரணம் கூறி தட்டி கழித்திருக்கலாம். இப்படி பல்வேறு காரணங்களால் காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருந்து கூட உங்களுடைய அலட்சிய போக்கால் அந்த உயிரை நீங்களே பலி கொடுப்பதற்கு ஒரு பெரும் காரணமாக, முக்கியமான நபராக நீங்கள் மாறியிருக்கலாம். அவர் இறந்த பிற்பாடு ஐயோ நாம் அவரை அழைத்து சென்றிருக்கலாமே, மருத்துவமனைக்கு கூட்டி சென்றிருக்கலாமே என்று பின்னாடி அவர் இறந்த பிற்பாடு வருத்தப்படுகின்ற நபராக நீங்கள் இருக்கலாம்.
ஏதோ ஒரு காரணத்திற்காக மனம் சரியில்லாமல் இருந்திருப்பார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி, தைரியத்தை சொல்லி, அவர்களை சமாதானப்படுத்தி அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து அவரை வெளிக்கொண்டு வருவதற்கு பதிலாக நீங்களே அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு ஊக்குவித்திருக்கலாம். நான் செத்து போகிறேன் என்று அவர்கள் கூறியிருக்கலாம். அப்ப ஏதோ ஒரு மனவேதனை, ஏதோ ஒரு மன கஷ்டம், ஏதோ ஒரு சிக்கலான விஷயம் அவரை துன்புறுத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மேல முடியாமல் அந்த நபர் இருந்திருக்கலாம். நியாயமா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? அவர்களுக்கு தைரியம் கொடுத்திருக்க வேண்டும், அவர்களுக்கு ஊக்கம் தந்திருக்க வேண்டும், அவர்களுக்கு ஆதரவு தந்திருக்க வேண்டும். அந்த மனநிலையிலிருந்து அவரை வெளிக்கொண்டு வந்திருக்க வேண்டும் இல்லையா? ஆனா நீங்க செத்தா செத்து போ, எனக்கு அதை பத்தி பிரச்சனையே இல்லை, விட்டா போதும் சனியே அப்படின்னு நீங்கள் கூறியிருக்கலாம். உங்களுடைய வார்த்தை அவர்களை அம்பு குத்துவது போல அந்த இடத்தில் அவர்கள் ரணவேதனைப்பட்டிருக்கலாம். அதனாலேயே சிறிது நாட்கள் பொறுத்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர் அன்று இரவே அடுத்த நாளே அந்த முடிவை தேடி இருக்கலாம். அதற்கு காரணம் யார்? நீங்கள் தான். இப்படி பல்வேறு காரணங்களால் மதிப்பு மிக்க ஒரு அற்புதமான இறைவனால் தரப்பட்ட ஒரு அற்புதமான உயிரை போவதற்கு காரணமாக நீங்கள் மாறியிருக்கிறீர்கள். அப்படி பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு விஷயங்களுக்காக அலட்சிய போக்கு, தட்டி கழிப்பது, பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் ஓடுவது, புறக்கணிப்பது, இப்படியெல்லாம் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் செய்திருப்ப காரணத்தினால் செலவு செய்வதற்கு பால் மாறிக்கொண்டு பெற்றவர்களுக்கு செலவு செய்வதற்கு பால் மாறுற பிள்ளைகளாக நீங்கள் இருந்திருந்தால் அவர்கள் இறந்து போயிருக்கலாம். சில பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய புறக்கணிப்பால், பிள்ளைகளுடைய அன்பான வார்த்தைகள் இல்லாத காரணத்தினால், பிள்ளைகளுடைய ஆதரவு இல்லாத காரணத்தினால் அனாதையாக இறந்து போகின்ற பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
இப்படி இறந்து போனவர்களை இறந்து போன பின்னால் ஐயோ நாம் காப்பாற்றி இருக்கலாமே, நாம் அலட்சியப்படுத்தி விட்டோமே, அவரை குறிப்பிட்ட நேரத்தில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை தந்திருக்கலாமே, பணம் சம்பாதித்துக் கொள்ளலாம், பணம் ஏதோ ஒரு வகையில் வந்துவிடும், அந்த நேரத்தில் கடன் வாங்கி கூட அந்த உயிரை காப்பாற்றிருக்கலாம், பணத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் போன உயிரை சம்பாதிக்க முடியுமா? மறுபடியும் அந்த உயிரை மீட்டெடுக்க முடியுமா? அந்த பெற்றோர் என்ற கணவன் மனைவி என்ற அந்த அற்புதமான உறவு மறுபடியும் கிடைக்குமா? இதையெல்லாம் நினைத்து பார்ப்பதில்லை. இறந்த பிற்பாடு அவருடைய மனசாட்சியே அவரை உறுத்துகிறது. அவருக்கு மனசாட்சியே ஒரு அரக்கனாக இருந்து கொண்டு நிமிடந்தோறும் அவரை குத்தி கொள்கிறது. காப்பாற்றி இருக்கலாம், நினைத்திருந்தால் அந்த உயிரை காப்பாற்றி இருக்க முடியும், விட்டுவிட்டோமே என்று இப்ப வேதனைப்படுவதால் என்ன பிரயோஜனம்? இப்படி பல பேர் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இதனால் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள். ஆனால் நீங்கள் நாள்தோறும் நிமிடந்தோறும் இறந்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு பெரிய நரக வேதனை. நீங்கள் செய்த தவறுக்கு நீங்களே தண்டனை அளித்துக் கொள்கிறீர்கள். இந்த வாழ்க்கை தேவைதானா? இப்போது வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு என்ன பிரயோஜனம்? ஐயோ காப்பாற்றி இருக்கலாமே, இறந்தவரை காப்பாற்றி இருக்கலாமே, நாம் விட்டு விட்டோமே, நாம் பெரிய தவறு செய்து விட்டோமே, நாம் பெரிய பாவத்திற்கு ஆளானோமே, இந்த பாவத்து நமக்கு தண்டனை இருக்கிறது அல்லவா, பெரிய பாவி அல்லவா நான் என்று உங்கள் மனசாட்சியே புலம்பிக் கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். ஆக உங்கள் மனசாட்சியே உங்களுக்கு நீதிபதியாக, உங்கள் மனசாட்சியே உங்களுக்கு யமனாக அரக்கனாக இருந்து உங்களை தண்டிக்கிறது. வேறு யாரும் தண்டிக்க தேவையில்லை, கடவுள் தண்டிக்க தேவையில்லை.
ஆக இறந்து போனவரை காப்பாற்றி இருக்கலாமே என்று இப்போது எண்ணுவது எவ்வளவு பெரிய தவறு, மாபெரும் தவறு அல்லவா? மகதா பாதக செயல் அல்லவா? இப்படியும் மனிதர்கள் இன்றைய காலத்தில் இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்த தவறை தயவு செய்து நீங்கள் செய்து விடாதீர்கள். உடனடியாக அந்த உயிரை காப்பாற்றுங்கள். புறக்கணிக்காதீர்கள், அலட்சியப்படுத்தாதீர்கள், தள்ளி போடாதீர்கள், பணத்திற்காக பயந்து ஓடாதீர்கள். உறவு என்பது இறைவன் தந்தது. மாதா பிதா என்பது கடவுளுடைய வரம், நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்ட வரம். போன பிரிவில் நீங்கள் செய்த புண்ணியத்தின் காரணமாக அந்த மாதா பிதா கணவன் மனைவி உறவு என்பது வருகிறது. ஆகவே உடனடியாக அவர்களை காப்பாற்றுவது தெய்வத்திற்கு நீங்கள் செய்கின்ற ஒரு நன்றி கடனாகும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.